சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 4. சாதனமின்றி ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லை. ஆதலால் இந்த நான்கும் அடைந்தவர்க்கு அறிவுண்டாகும். நூதன விவேகி உள்ளம் நுழையாது நுழையுமாகில் பூத சென்மங்கள் கோடி புனிதனாம் புருடனாமே. சாதனமின்றி ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லை. ஆதலால் இந்த நான்கும் அடைந்தவர்க்கு அறிவு உண்டாகும். நூதன விவேகி உள் நுழையாது நுழையுமாகில் பூத ஜென்மங்கள் கோடி புனிதனாம் புருடனாமே. உரை. இவ்வுலகில் வந்த ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், முத்தர்கள் என சாதித்தவர்கள் அனைவரும் இந்த சாதனங்களை கைக்கொண்டே இறவா நிலை அடைந்துள்ளார்கள் என்பதை அறிவாய். உணவு சமைக்க எப்படி பாத்திரம் என்ற சாதனம் உதவுகின்றதோ அதுபோல முத்தி நிலை அடைய இந்த சாதனங்கள் நான்கும் உதவியாய் உள்ளது. சாதனம் இல்லாமல் ஒன்றை செய்வதற்கோ செய்வதுவோ செய்து முடிப்பதற்கோ உலகில் எதுவும் இல்லை. ஆதலால் இந்த சாதன சதுர்த்தயம் என்கின்ற நான்கையும் இப்பிறவி அடைந்தவர்களுக்கே மெய்யறிவு உண்டாகும். இது பல நூல்களையும் படித்து கற்று பெற்ற அறிவாளிகளின் உள்ளத்தில் நுழையாது. இதனை பல பிறவிகளிலும் பழகியிருந்த புண்ணிய பிறவிகளுக்கே இந்நான்கும் பொருந்தி அமைந்திருக்கும். அவனே ஞானியாகி இப்பூமியில் கோடியில் ஒருவனாகி வணங்கத்தக்கவனாக திகழ்ந்திடுவான். அன்பே சிவம், அன்பே சிவம்.